Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி chicken gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சாப்பாட்டை விட இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இது வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம அதுக்குள்ளே மசாலாலாம் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஆறு ஏழு கிராம்பு சேர்த்துட்டு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஜாவித்திரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதோடய ஃப்ளேவர் சேர்க்கும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு மசாலாவும் ரெடி பண்ணணுங்க. வெங்காயம் தக்காளியும் பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே ஆறு முந்திரி பருப்பு, ரெண்டு சின்னதாக தக்காளி பழம் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இதை நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். குக்கர் வச்சு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வந்து பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. இதை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வதக்கிட்டு தான் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லா வந்து இன்னும் வதக்கிட்டு செய்யும் போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்ததாக ஊற வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நம்ம குக்கர் மூடி போட்டு ஃபுல்லாக கவர் பண்ண வேண்டாம். நீங்கள் சும்மா க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
கிரேவி வந்து திக்காக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டு நான் வந்து ரெண்டு விசில் எடுத்துருக்கேங்க. பீஸ் வந்து இது வந்து சின்னதாக தான் இருக்குது. உங்களோட சிக்கன் பீஸ் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் வெந்து வரும். இப்போ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களோட பீசஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வெந்து வரும். இப்போ இதை வந்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம அடுப்பில் விட்டு கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.